எல்லாருக்கும் வணக்கம். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் நன்றி, குருமார்களுக்கும் நன்றி. ஆந்திராவிலேருந்து பேசுகிறேன், சிவானந்தபுரம். நான் இந்த ஜாதகம் கற்றுக்கணுன்னு ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் யூடியூப்பில் பார்த்து தான் இதில் அட்டன் பண்ணேன். 15 நாள் கோர்ஸ்னாங்க. 15 நாள் முடிவடைய போகுது. இது என்ன கற்றுக்கிட்டேன்னா, ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப எளிமையாக பண்ணியிருக்காங்க. இது இவ்வளோ ஷார்ட்டாக பண்ண முடியுமானா அது அவங்க ரொம்ப கிரேட் தான். இது எப்படி சொல்கிறதுன்னா, நான் புரிந்த வரைக்கும் ஒரு மாட்டு வண்டிக்கும் ஒரு BMW காருக்கும் என்ன வித்தியாசமோ அந்த வேகத்தில் அந்த மாட்டு வண்டி அந்த காலத்துக்கு அது ஓகே. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ரெண்டாவது, இது வேகம் போகணுன்னா இந்த இன்ஜினுடைய பர்ஃபெக்ஷன் ரொம்ப கரெக்டாக ஒரு வடிவியல் அமைப்பு ரொம்ப துல்லியமாக இருந்தால் மட்டும்தான் வேகமாக போக முடியும். அந்த மாதிரி ஒரு துல்லியமான வடிவம் எடுத்து அதுக்கு ஒரு கணக்கு, ஒரு எது எது கரெக்டாக வேணுமோ அதை மட்டும் டிசைன் பண்ணி அந்த 15 நாளில் கொடுக்குறாங்க. அதுக்கு அந்த pothuvudaimoorrthy குருவையாவுக்கு நன்றி. சொல்லப்போனால் அது ஒரு ஏஎல்பின்றது ஒரு கடிகாரம். முன்காலத்தில் யாரோ ஒருத்தர் யார் வசதியாக இருப்பாங்களோ அவங்க கையில் இருக்கும். நம்ம எங்கே போனால் சார் என்ன டைமுன்னு கேட்போம். அந்த மாதிரி இருந்தது ஒரு காலத்தில். இப்போ எல்லார் கையிலும் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த ஏஎல்ப்பும் யாரோ ஒருத்தர்கிட்ட இல்லாமல் எல்லாரும் டைம் பார்க்கணும், எல்லாருக்கிட்டையும் இருக்கணுன்ற மாதிரி எல்லாரும் பார்க்கலாம், அவங்கவுங்க இதை அவங்களே பார்த்துக்கலான்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக அவங்க கையிலேயே எப்படி வாட்சி கட்டியிருக்கோமோ அதே இதில் ஒரு ஜோதிடத்தையே ஜாதகம் எப்படி பார்க்கணுன்றது ஒரு சிம்பிளாக பண்ணியிருக்காரு. ரொம்ப நன்றி. அதே போல் அவர் ஒரு எவ்வளோ தான் ஒரு காஸ்ட்லியாக இன்ஜினாக இருந்தாலும் அது உராய்வு இல்லாமல் ஓடுவதற்கு அதுக்கு எப்படி ஒரு ஆயில், இன்ஜின் ஆயில் ஒரு ஃபஸ்ட் ஒரு இதோடு இருக்கோ அந்த மாதிரி அவங்க டீச்சர்ஸ் ரொம்ப அது எவ்வளோ இதாக கேட்டாலும் அதே இதோட ரொம்ப தன்மையாக ஒரு கோபம் ஒரு இது இல்லாமல் அவ்வளோ பொறுமையாக சொல்கிறாங்க. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டாவது, நமக்கு இந்த ஜோதிடத்தை கொடுத்த குரு, குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நமக்கு கிடைச்சது ஒரு குரு. ரொம்ப நன்றி. இது எல்லோரும் படிக்கணும். இதுக்கு எல்லாருக்கும் கிடைச்சா நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த சாஃப்ட்வேரும் ரொம்ப எவ்வளோ முடியுமோ அவ்வளோ துல்லியமாக எடுக்கிற அளவுக்கு அது ஒரு வடிவமைச்சு பண்ணப்பட்டிருக்கு. அந்த குருவுக்கு ஒரு நன்றி. டீச்சர்ஸ்கள் எல்லாருக்கும், எல்லா டீச்சர்ஸ்களுக்கும் கோச்சுகளுக்கும் மனமார்ந்த நன்றி.